என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் உங்களுக்கு கடகராசி கடகலக்கணத்துக்குரிய பலன்களை நம்ம பார்க்கலாம். இந்த கடகராசி கடகலக்கணத்துக்காரங்களுடைய பட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா ஆந்தை. அப்போ ஆந்தை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ மிதுனத்துக்கும் ஆந்தை தான் வரும், கடகத்துக்கும் ஆந்தை தான் வரும். இது பட் நான் கொடுக்குறது உங்களுக்கு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நான் கொடுக்குற இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் பிரச்சனையை நீங்களே சரி செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ளே வந்துடும். இப்போ நீங்கள் வந்து கடகராசி கடகராசி அப்படிங்கும்போது இது வந்து சந்திரனுடைய வீடு. ஒரு மனிதன் இருந்தாலும் சரி, உயிருள்ள ஜீவன் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு மனசுன்னு ஒன்று இருக்கும், மனசாட்சின்னு ஒன்று இருக்கும், மனசுன்னு ஒன்று இருக்கும். அந்த மனசை நம்ம குப்பை கூடமாக எடுத்து போடாமல் அந்த குப்பை கூடத்தையெல்லாம் கொண்டு போய் நம்ம அந்த மனசுக்குள்ள கொட்டி வச்சோம் அப்படின்னா அது மனசு குப்பையாக தான் இருக்கும். இந்த கடக வீட்டை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் ஆகப்பட்ட நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, அல்லது தோழிகளாக இருந்தாலும் சரி, முன் ஜென்மத்து தொடர்பில் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த கடகராசிக்காரங்களோட ஒரு நெருங்கிய தொடர்பில் இருக்க முடியும். நீங்கள் வந்து உங்களுடைய பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும், கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அங்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். பெற்ற பிள்ளைகளாக இருந்தால் கண்டிப்பாக பிள்ளைகள் மேலே உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலைகள் இருப்பது போல தெரியுமே தவிர, நீங்கள் ஆழ் மனசோட கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளோட ஒரு நல்ல ஒருங்கிணைஞ்சு இருக்க மாட்டீங்க. உங்கள் குழந்தைகளுடைய கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு உங்களுடைய வீடு ஆந்தையாக இருக்குது. ஆந்தையிலிருந்து உங்களுடைய மனசு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல மனசாக தான் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமாகப்பட்டது சிவனை சார்ந்து இருக்கலாம், சித்தர்களுடைய சார்ந்து இருக்கலாம். நீங்கள் எதையாவது ஒரு விஷயத்தை யோசிச்சிங்க அப்படின்னா கடந்த கால வாழ்க்கையை கூட நீங்கள் புரட்டி போடுற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய தெய்வ வழிபாடு இந்த ஆந்தையாகப்பட்டது உங்களுடைய நண்பர்கள் மூலமாக கண்டிப்பாக உ உங்களுக்கு ஒரு நல்ல உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். ஆனால் ஒன்று, நீங்கள் நண்பர்களோட சேர்ந்தாலும் நண்பர்களுடைய பேச்சை நீங்கள் ஒருபோதும் நீங்கள் வந்து கேட்க மாட்டீங்க, கேட்கவும் கூடாது. அடுத்து தொழில் சார்ந்த இடங்களில் அல்லது அப்பாவுடைய இடத்துல, ஒன்று தொழில் சார்ந்த இடம் அல்லது அப்பாவுடைய இடத்துல, உங்களுடைய பூர்வீக இடம்னே வச்சுக்கோங்க. இந்த இதுலேயும் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் வரும். நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணணும் அப்படின்னீங்கன்னா உங்களுடைய பூர்வீகத்தில் தான் போய் இந்த ஆந்தை பச்சியை வச்சு நீங்கள் சில வழிபாடுகள் நீங்கள் பண்ணிட்டு வரணும். அப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் தொடர்பில் ஏதாவது பாவ கர்மாக்கள் ஏதாவது இருந்தால் அதை வந்து உங்களை விட்டு நீங்கிறதுக்கான வழிமுறைகள் நிச்சயம் அதில் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய மனசில் நம்ம என்னதான் பிரச்சனைகளை வந்து, ஏன்னா இந்த கடக வீடு இல்லையா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த காலை ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ இவங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னா, ஓ அப்படியா சொன்னியா அதை அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை சிறந்த முறையில் இருக்க வேண்டுமென்றால் நீங்கள் ஆந்தையுடைய வழிபாட்டை, ஆந்தை பட்சியுடைய வழிபாடு எப்படி என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை நிச்சயம் நல்ல முறையில் அமையும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.